வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மகிழ்வி அறக்கட்டளை மற்றும் மாவட்ட நூலகம் இணைந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஊன்றுகோல் நடைபயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இதன் மூலம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் யாரையாவது ஒருவரை சார்ந்துதான் வாழ வேண்டிய சூழல் தவிர்க்கப்படும். இந்த ஊன்றுகோல் அவர்கள் கையில் இருக்கும்போது அவர்களுக்கு தனக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள உதவும். தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு செல்வதற்கு இந்த ஊன்றுகோல் நல்ல நண்பனாக, தோள் கொடுக்கும் ஒரு தோழனாக உதவும்.
ஸோ இங்கே விஷுவல் இம்பேர்டு பீப்புளுக்கு எப்படி கெயின் யூஸ் பண்ணி வாக் பண்ணணும், அதாவது நான் கையில் வச்சிருக்க இந்த ஸ்டிக்கு பேர் தான் கெயின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து ஒரு விஷுவல் இம்பேர்டு யூஸ் பண்ணி எப்படி வாக் பண்ணணுன்றது தான் இந்த ட்ரைனிங்கோட ப்ரோக்ராம். ஸோ இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மகிழ்வி ஃபவுண்டேஷனோட founder Mister Adarsh and district central library officer and Rajeshan Raje Rajendran sir. So அவங்க ரெண்டு பேருக்கும் first of all thank you so much. So இதில் வந்து நாங்கள் விஷுவல் இம்பேர்டுக்கு இது மூணாவது வாரமாக இந்த ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு இன்டர்னலாக ஒரு ஒரு வீட்டில் இல்லை ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே எப்படி அவங்க திங்ஸ் எல்லாம் ஃபைண்ட் பண்ணி எடுக்கணும், அந்த மாதிரியான ட்ரைனிங் ஃபர்ஸ்ட் வீக் கொடுத்தோம். அப்புறம் செகண்ட் வீக்காக வந்து ஒரு பார்க்குக்குள்ளே, இந்த பின்னாடி இருக்க பார்க்கில் தான் அவங்கள வாக் பண்ணி கூட்டிகிட்டு போனோம். ஸோ இந்த பார்க்கில் அவங்க எப்படி ஒரு இடத்துல வாக் பண்ணணும், ஒரு பப்ளிக் பிளேஸில் எப்படி நடக்கணும், கெயின் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்தோம். இது மூணாவது வாரமாக இந்த வாரம் ரோட்ல எப்படி வாக் பண்ணணும், ரோட் சைடில் எப்படி வாக் பண்ணணும், ரோடு எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான டெக்னிக் சொல்லித்தரோம். ஸோ இதோட தொடர்ச்சியாக அவங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எப்படி ட்ரெயின் ட்ரெயின் அப்சர்வ் பண்ணணும், பஸ்ஸில் எப்படி ட்ராவல் பண்ணணும். ஸோ மொபைல் ஆப்ஸ் நிறையா நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா நம்ம ட்ராவல் டிரான்ஸ்போர்ட்டுக்காக. ஸோ அதோட ஆப்ஸ் எல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நம்ம புக் பண்ணி அந்த ட்ரா அந்த பர்டிகுலர் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ணணுன்ற எல்லா ட்ரைனிங்குமே இந்த ஒரு ட்ரைனிங்காக நாங்கள் ப்ரொவைட் பண்ண இருக்கோம். ஸோ இதோட ப்ரீவியஸாக நாங்கள் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பர்சனல் விஷுவல் இம்பேர்டுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ நாங்கள் இந்த ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஊன்றுகோலின் சத்தம் எந்த அளவிற்கு வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். மண்ணில் தட்டுகின்ற போது ஒரு சத்தம், சாதாரண தரையில் தட்டும் போது ஒரு சத்தம், தார் சாலையில் தட்டும் போது ஒரு சத்தம் வரும். இந்த மூன்று சத்தங்களுக்கான வித்தியாசங்கள் குறித்தும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு களப்பயிற்சி அளிக்கப்படுகிறது.
இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு தனியாக போயிட்டு வர்றதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும்.
நவீன கருவிகள் எவ்வளவு வந்தாலும் அது அவ்வளவு துல்லியமாக இல்லை. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளான எங்களை உணர்ந்து உருவாக்கிய வகையில் ஊன்றுகோல் உதவுவதாக கூறினர்.
ட்ரைனிங்கோட அவசியம் என்னன்னா, இப்போ நாளைக்கு ஒருத்தங்களுக்கு எப்போவுமே விஷுவல் இம்பேர்ட் அப்படின்னா ஒருத்தவங்க டிபெண்டடாகவே இருப்பாங்க. ஒன்று அவங்க பேரண்ட்டு இல்லைனா ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் போகணும் வரணும்னாலும் கண்டிப்பாக யாரோட துணை இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கெயின் அவங்க யூஸ் பண்ணுறதால நம்ம ரோட்டில் நடக்கும்போது ஒவ்வொரு இடத்தையும் த தட்டும் போது ஒவ்வொரு சவுண்ட் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். ஸோ நான் இப்போ ரோட்டில் டேப் பண்ணுறேன் அப்படின்னா அங்கே ஒரு மாதிரி சவுண்ட் கேட்கும், மண் ரோட்டில் தட்டுறேன்னா அங்கே ஒரு மாதிரி சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஷியேட்டாக டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்த வழியில் நடக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இது வந்து முன்னாடி ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா நம்ம இதை இதை நம்ம உணர்ந்துக்கிட்டு அதுக்கு முன்னாடியே நம்ம நின்றுட்டு நம்ம அந்த பர்டிகுலராக ஒரு விஷயத்தை இடிக்காமல் நம்மளை பாதுகாக்கவும் முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஆஃபீஸில் நம்ம நடக்கிறோம், ஒரு ஆஃபீஸில் நம்ம போகிறோம் வரோம்னா எல்லாத்த டைமையும் வந்து ஒருத்தவங்ககிட்ட ஹெல்ப் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து அங்கே வந்து இந்த மாதிரி சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ட்ராகிங் மெத்தட்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான மெத்தடும் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்ணும்போதும் கூட சரி, நம்ம யாரையும் வந்து அவங்களோட ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம ஒர்க்கை நம்மளே பண்ணிக்கிறதுக்காக இந்த கெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கான ட்ரைனிங் தான் இப்போ நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
மதுரை கள்ளழகர் கோவிலில் ஆடி பௌர்ணமி பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் ஆடி பௌர்ணமி பெருவிழாவின் கொடியேற்றம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது. கோவில் பட்டர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கருடன் உருவம் பதித்த கொடியை தங்க கொடிமரத்தில் ஏற்றினர். முன்னதாக கள்ளழகர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி அம்மையாருக்கும் தங்க கொடிமரத்திற்கும் பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. வரும் பதினேழாம் தேதி தங்க பல்லக்கில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடக்கிறது. இருபதாம் தேதி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளுகிறார். முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி உற்சவ சாந்தி நிகழ்வுடன் பெருவிழா நிறைவடைகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஆடி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி இன்று காலை மண்டபடிதாரர் சரவணமூர்த்தி மற்றும் உடையாம்பட்டி கிராம மக்கள் வடமதுரையின் நான்கு ரத வீதிகள் வழியே ஊர்வலம் வந்து கொடியை கோவிலுக்குள் கொண்டு வந்தனர். கொடிமரம் முன்பாக ஸ்ரீதேவி பூதேவியுடன் சவுந்தரராஜ பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். சிறப்பு பூஜைகள் முடிந்ததும் காலை பதினொன்று முப்பது மணிக்கு கொடியேற்றம் நடந்தது. பதிமூன்று நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் தினமும் இரவு பல வாகனங்களில் சுவாமி புறப்பாடு மற்றும் மண்டகப்படிதாரர் சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூலை பத்தொன்பதில் திருக்கல்யாணம், இருபத்தி ஒன்றில் தேரோட்டம், இருபத்தி மூன்றில் வசந்தம் முத்து பல்லக்கு வைபவம் நடக்கிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை செயல் அலுவலர் கனகலட்சுமி, தக்கார் தங்கலதா மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். பழனி நகராட்சியின் வீதிகள் மற்றும் இடங்களை கோவில் நிர்வாகம் கையகப்படுத்த முயற்சி செய்வதால் அடிவாரம் பகுதியில் உள்ள கடைக்காரர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இன்று திமுக தலைமையிலான நகராட்சி உறுப்பினர்கள் கடையடைப்பு நடத்த அழைப்பு விடுத்தனர்.
இதற்கு அதிமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கவுன்சிலர்கள், அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, பாஜ இந்து வியாபாரிகள் சங்கம் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து நகர் முழுவதும் அனைத்து வீதிகளிலும் கடைகள் அடைக்கப்பட்டன. ஹோட்டல்கள், டீ கடைகள், மளிகை, ஃபேன்சி கடைகள் ஆகியவையும் அடைக்கப்பட்டுள்ளன. பால் மற்றும் மெடிக்கல் ஷாப்புகள் திறக்கப்பட்டுள்ளன. கடையடைப்பால் பக்தர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க கோவில் நிர்வாகம் சார்பில் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை மலைக்கோவில் எட்டாயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மலைக்கோவிலில் இரண்டாயிரம் நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்படும். கிரி வீதியில் உள்ள ஆதரவற்றோருக்கு பாத விநாயகர் கோவில், பாலாஜி ரவுண்டானா, சுற்றுலா bus stand rope car station, winch station ஆகியவற்றில் பிஸ்கட், பழங்கள், உணவுப் பொட்டலங்கள், தண்ணீர் பாட்டில்கள் இருபதாயிரம் நபர்களுக்கு வழங்கப்படும். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பால் அடிவாரம் பகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. கிரி வீதி, விஞ்ச், படிப்பாதை, பாலாஜி ரவுண்டானா பகுதிகளில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் முனையத்தில் ஐம்பத்தி ஆறு குழாய்கள் மூலம் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. பத்தொன்பது டேங்குகள் கிரி வீதியை சுற்றிலும் குடிநீர் வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குழாய்கள் மூலம் தண்ணீர் தடையின்றி கிடைக்க கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் பெருந்திட்ட வளாக பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இப்பணிகள் கோவிலில் நடந்து வருகிறது. கந்தசஷ்டி திருவிழாவிற்கு முன் கோவிலின் வடக்கு மற்றும் கிழக்கு பிரகார தரைத்தள பணிகள் நடக்க உள்ளது. திருவிழா முடிந்த பிறகு கோவிலின் தெற்கு மற்றும் மேற்கு பிரகார தரைத்தள பணிகள் நடக்க உள்ளது. இந்த பணிகள் காரணமாக வரும் பதினேழாம் தேதி முதல் தங்கத்தேர் புறப்பாடு தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பணிகள் முடிந்த பிறகு தங்கத்தேர் புறப்பாடு வழக்கம் போல் நடக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.